உலகெங்கும் வாழும் Sun Astro TV நேயர்கள் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நாம் இன்று காணக்கூடிய பதிவு அற்புதம் தரும் அருமையான நாலு ஆலயங்களை பற்றி பார்க்க போகிறோம். இது மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். முதலாக நாம் பார்க்க இருப்பது காடந்தேத்தி ஐயனார் என்கின்ற ஒரு ஸ்தலம் இருக்கிறது. இது திருத்துறைப்பூண்டியிலிருந்து வேதாரண்யம் செல்லக்கூடிய பாதையில் இருக்கிறது. ஒரு மூன்று கிலோமீட்டரில் திருத்துறைப்பூண்டி தாண்டியவுடன் வரும். இதை நீங்கள் கூகுள் போட்டு பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்கு அந்த கரெக்டான லொகேஷன் என்பது கிடைக்கும். இங்கு இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறது நீங்க கேட்கறது புரியுது. இந்த ஆலயம் என் அனுபவத்தில் கண்ட உண்மை. என்னுடைய கிளையண்ட்ஸுக்கு நான் இந்த கோவிலை சொல்லி அவங்க எல்லாருமே பயன் பெற்றிருக்கிறாங்க. இத நான் சொல்லணும்னாக்க முதல்ல என்னோட பையனையே நான் சொல்லலாம். என் பையன் வந்து டென்த்து படிக்கும்போது விளையாட்டு பிள்ளையா இருந்தார். அவர் என்ன படிக்க போறாரு அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு டவுட் தான் இருந்தது. அவர் வந்து படிப்புல நாட்டமே இல்லாத மாதிரி இருந்துச்சு, விளையாடிக்கிட்டே இருந்தார். அந்த கோயிலோட சிறப்பு என்னன்னா, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை போய் எழுதி வைக்கணும். பெட்டிஷன்னு சொல்லுவாங்க, கோரிக்கை அப்படிம்பாங்க. இதை போய் எழுதி வச்சுட்டாக்க அந்த கோரிக்கையானது நமக்கு நிறைவேறு நிறைவேறி விடுகிறது. அது அந்த கடவுள் உதவி செய்கிறார் நமக்கு. அந்த மாதிரி பவர்ஃபுல் காடு. இப்ப நான் என்ன பண்ணேன், என் பையனுடைய நிலைமையை பார்த்துட்டு நான் போய் எழுதி வச்சேன். சரி, என்ன நம்மளுக்கு ஒரு நானூறுக்கு மேல வாங்கினாதான் நம்மளுக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் கிடைக்கும். ஸோ இது நான் இதே மாதிரி நிறைய தாய்மார்கள் இதை பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கூட நீங்களும் இதையே செய்யுங்க. நான் போய் எழுதி வச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா நான் எந்த கவலையும் படலை. ஆஹ் நம்ம எழுதிட்டோம், எனிவே எது வேணா நடக்கட்டும் அப்படின்னு. அப்புறம் ரிசல்ட் வரும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டா நானூறுக்கு மேல வாங்கி அவர் கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப்புக்குள்ள போயிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டுவெல்த்து வரும்போது இதே மாதிரி பிரச்சனைய நான் ஃபேஸ் பண்ணேன். இப்ப என்ன செய்யறது, இவர் இப்படி படிக்காமையே இருக்காரு அப்படின்ட்டு நான் அந்த கோயிலுக்கு சென்று அங்க கோரிக்கையை நான் எழுதிட்டு திருப்பி வந்தேன். இதே மாதிரி நானூத்தி ஐம்பதுக்கு மேல வாங்கணும் அப்படின்னு எழுதிட்டு வந்துட்டேன். இவரு ஸ்கூலுக்கு நார்மலா போயிட்டு இருந்தாரு, ஏதோ படிச்சுட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அதே மாதிரி பிளஸ் டூ ரிசல்ட் வரும்போது பாத்தீங்கன்னா நானூத்தி அறுபது வாங்கிட்டாரு. இதுவா இவர் என் பையனா வாங்கினாருங்கிற மாதிரி எனக்கே ஷாக்கிங்கா இருந்தது. இது மாதிரி நான் நிறைய அடுக்கிக்கிட்டே போகலாம். அவர் காலேஜ் அட்மிஷன் போது முதல்ல அவரு பிடிக்காத ஒரு காலேஜில் சேர்ந்துட்டார். என் ஃப்ரெண்ட் எல்லாம் நல்ல காலேஜுக்கு போயிட்டாங்க, எனக்கு அந்த காலேஜில் கிடைக்கல அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டார். நான் போய் திருப்பி எழுதிட்டு வந்தேன். அந்த கோரிக்கைன்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த கோயில் அங்க போய் எழுதிட்டு வந்தேன். திருப்பி நான் வந்த பிறகு பாத்தீங்கன்னா செப்டம்பர்ல லாஸ்ட் அட்மிஷனா என் பையன் நினைச்ச காலேஜ்லயே பிடெக் கிடைச்சிச்சு. ஸோ இந்த மாதிரி மிராக்கிள் என்னுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுத்த அந்த ஐயனாருக்கு நான் என்றும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். நான் பெற்ற இந்த இன்பம் நீங்க அனைவரும் பெற வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்காக தான் அற்புதம் தந்த ஆலயங்கள்னு சொல்லி அந்த தலைப்புல உங்கள்கிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால க எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, இது நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருக்கேன். இது மாதிரி உங்களுக்கு இந்த ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் உடல்ல இருக்கலாம், உங்களுடைய வீடு கட்டுதல், கடன் பிரச்சனை, எதிரிகள் பிரச்சனை, ஏவல் பில்லி சூனிய பிரச்சனை, இத மாதிரி எத்தனை பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலும் அந்த கோயிலில் சென்று நீங்க அந்த கோரிக்கையை எழுதிட்டீங்கன்னா போறோம், கண்டிப்பா அதுல உங்களுக்கு வெற்றி தானே தவிர தோல்வியை நீங்க பார்க்கவே முடியாது. இது வந்து நான் உங்களுக்கு சேலஞ்சிங்காவே சொல்லுவேன். அடுத்ததாக இன்னொரு அற்புதம் தரும் ஆலயங்கள்ல இன்னொன்னு வந்து திருப்பாம்புரம் பாம்புரநாத சுவாமின்னு ஒரு கோவில் இருக்கு. அங்க என்ன பிரச்சனை எல்லாம் தீர்க்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது வந்து ராகு கேதுவோடைய பரிகார ஸ்தலம். பூர்வ புண்ணிய பலன் இருந்தாதான் அந்த கோயிலையே நம்ம பார்க்க முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில் அது. இப்ப நம்ம ஜாதகத்துல காலசர்ப்ப தோஷம் இருக்குன்னு வச்சுங்க, இல்ல காலசர்ப்ப யோகமா இருந்தாலும் சரி, முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலதான் அவங்களுக்கு அது நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு ஜோதிட விதி இருக்கு. இத மாதிரி இருக்கிறவங்களுக்கு நிறைய தடங்கள் ஏற்படுத்தும், நிறைய ஹெல்த் இஷ்யூஸ் வரும். இந்த ராகு கேது லக்னத்துல ஏழுல ரெண்டுல எட்டுல இருந்தா திருமண தடைகள், திருமண தாமதங்கள், இத மாதிரி நிறைய பிரச்சனைகளை இந்த ராகு கேதுக்கள் ஆஹ் ஒண்ணுலயும் ரெண்டுலயும் கொடுத்துட்டு தான் இருக்கு எல்லாருக்குமே. இப்படி இருக்கிறவங்க அந்த பாம்புரநாத சுவாமி கோயிலுக்கு போயிட்டு, திருப்பாம்புரம் கோயில் பேரு, அங்க போயிட்டு அங்க அவங்க பரிகாரம் ஒண்ணு செய்யறாங்க. எல்லாருக்குமே சங்கல்பம் பண்ணிக்கிட்டு எல்லாரும் செய்யணும், நம்மளே உட்கார்ந்து செய்யணும், யாருக்கு இருக்கோ அவங்களே செய்யணும். அத மாதிரி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பான மாற்றங்கள் உண்டு. அது வந்து அஹ் நான் நிறைய பேருக்கு அந்த கோயிலை பத்தி சொல்லி எல்லாரும் போய் ப பயன் அடைஞ்சிருக்கிறாங்க. லக்னத்துல கேது ஏழுல ராகு இருந்து திருமணம் ஆகாதவங்க, ஏழுல கேது இருந்து திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் ஆயிருக்கு. ஸோ அதுதான் எல்லாரும் பயன் பெறட்டும்ங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் நான் இந்த மாதிரி வீடியோவே வெளியிட்டு இருக்கேன். ஸோ இதையும் நீங்க பயன் பெறுங்க. ராகு கேது தோஷத்தை பத்தி நீங்க கவலையப்பட வேணாம். இதே மாதிரி இன்னும் ஒரு அற்புதமான ஆலயம் அந்த வழியில ஸ்ரீ வாஞ்சியம்னு ஒரு இடம் இருக்கு, மாயவரத்திற்கு அருகில இருக்கக்கூடிய கோயில் அது. இந்த ஸ்ரீவாஞ்சியம் கோயில்ல வாஞ்சிநாத சுவாமின்னு இருக்கு, அந்த ஆஹ் சாமி பேரு. அந்த கோயில்ல யமன் சன்னதின்னு ஒண்ணு இருக்கு. இப்போ வந்து அந்த யமன் சன்னதி கூடிய பவரை நான் உங்களுக்கு சொல்றேன், அப்பதான் உங்களுக்கு அந்த கோயிலை பத்தி புரியும். என்னோட குடும்பத்துல ஒருத்தவங்களுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அவங்களுக்கு வந்து தலையில அடிபட்டு அப்பல்லோ ஹாஸ்பிட்டல்ல அவங்க கிட்டத்தட்ட ஒரு கோமா ஸ்டேஜ்லயே மூணு மாசம் இருந்தாங்க. ஆப்ரேஷன்லாம் பண்ணிட்டாங்க, பிரெயின் ஆப்ரேஷன். அப்படியும் அவங்களால ரிவைவ் ஆக முடியல. ஆனா ஸ்கேன்லாம் எடுத்தா எல்லாம் நார்மல். இப்படி ஒரு ப்ராப்ளம் இருக்கு. அப்ப வந்து வாஞ்சிநாத சுவாமியில போய் அங்க யமன் சன்னதியில அவங்க வயசு என்னவோ அந்த வயசுக்கு தீபம் ஏற்றிட்டு எங்க அப்பா வந்தாங்க அவங்களுக்காக. இன்னைக்கு அவங்க ரொம்ப நல்லா இருக்கிறாங்க, நல்லா நடமாடுறாங்க, நல்லா பேசுறாங்க. மேஜர் ஆப்ரேஷன் அவங்களுக்கு பிரெயின்ல பண்ணியிருக்கு. சோ இந்த மாதிரி உடல்நல குறைவு இருக்கிறவங்க அந்த யமன் சன்னதியில போயிட்டு அவங்க வயசுக்கு தகுந்த விளக்கை ஏத்திட்டு அந்த புனித நீர் அங்க இருக்கு, குளம் இருக்கு, அதுல நீராடிட்டு வந்துட்டாலே போதும், யம பயம்ங்கிறது நீங்கும். கேன்சர் பேஷண்டா இருக்கலாம், இல்ல ஆக்சிடென்ட் ஆறதா இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது ஆட்டோ இம்யூன் டிசார்டரா இருக்கலாம். இத மாதிரி இருக்கிறவங்க ஸ்ரீவாஞ்சியம் சென்று யமன் சன்னதியில் விளக்கேற்றி விட்டு வாருங்கள், உங்களுக்கு திருப்பங்கள் கண்டிப்பாக வரும் என்று இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான ஆலயம்ங்கிறது தன்வந்திரி ஆலயம். அது வாலாஜா பேட்ல இருக்கு, பெங்களூர் போற வழியில. அந்த ஆலயத்தோட சிறப்பையும் நான் உங்களுக்கு சொல்றேன். அந்த ஆலயத்துல தன்வந்திரிக்கு முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் ஹோமங்கள் நடைபெறுகிறது. ஒரு நாள் கூட தவறாம செய்யறாங்க. அதுல வந்து இப்ப யாராவது ரொம்ப நாள் படுக்கையில இருக்கிறாங்க, இல்ல கேன்சர் அந்த மாதிரி வியாதியில இருக்கிறாங்க, ஆஹ் ரொம்ப உடல்நல குறைவு, இல்ல அடிக்கடி உடல் நல குறைவு ஏற்படுறவங்க, வயதானவர்கள், மூட்டு பிரச்சனை, தலைவலி, இந்த எல்லா பிரச்சனைக்கும் அங்க போயிட்டு நீங்க புக் பண்ணிக்கணும் ஹோமத்துக்கு. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் அவங்க செய்யறாங்க. ஒரு நாள் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா அந்த அவங்க ஒரு தேன் வச்சிருக்காங்க, ஒரு நல்லெண்ணெய் அந்த மாதிரி கோயில்லயே கொடுக்குறாங்க. அதாவது அந்த பெருமாளுக்கு சாத்துனா நல்லெண்ணெய் கொடுப்பாங்க. அதையும் தேனையும் எடுத்துட்டு வந்து நீங்க சாப்பிட்டீர்களானால் உங்களுக்கு கண்டிப்பாக நோய் வந்து கட்டுக்குள் வரும். இந்த நாலு ஆலயமும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது எல்லாருக்கும் பயன் பெறும் என்று நம்புகிறேன். இனி வரும் பதிவுகளில் இதன் இதே மாதிரி ப முக்கியமான ஆலயங்களை பற்றி உங்களுக்காக தொகுத்து வழங்க இருக்கிறேன். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன். நன்றி, வணக்கம்.